பாரத தேசத்தில் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள திலக் மகாராணி தாசனுக்கு என்ன கட்டளை அவசரம் என்றால் அவசியம் என்றால் காவலனிடம் செய்தி சொல்லி அனுப்பியிருக்கலாமே எப்படியும் ராணிக்கு முன்னுரிமை தர வேண்டியது தானே தாமெல்லாம் மாளிகையை விட்டு குடிலை தேடி வருவது அழகல்ல வரதா நான் உன் தாய் என்பதையே மறந்து விட்டாயா என்ன நானும் மக்களில் ஒருத்தியாக மனக்குறையை சொல்ல மாளிகையிலிருந்து உன்னை பெற்ற நிலையா ஏனெனில் தாம் மகாராணி இவன் ராஜாராமனின் ஒரு பணியாளன் மகாராணி ஒரு பணியாளனை பார்க்க வருவது கௌரவம் அல்ல வரதா உன்னை பெற்ற தாயடா மகனே நான் உன் தாயடா என்னை ஒருமுறை அம்மா என்று சொல் ஒருமுறை அம்மா என்று சொல் எதற்கு சொல்வது யாரை அம்மா என்று சொல்வது இந்த மகாராணி கை கே இந்த பரதனுக்கு மாதாவே இல்லை மாதாவிடும் தெய்வத்தை பார்க்க நான் விரும்புகிறேன் பரதனின் தெய்வம் மகாராணி இல்லை பரதனின் மாதா நல்லவள் ராஜ தர்மம் தெரிந்தவள் அவள் மனதிலே கருணை பாசம் தவிர ஆசை இருக்காது ஆனால் தாம் தாம் ஆட்சி கேட்டு யாசிக்கிறவள் ஆடம்பரமும் பாபமும் கவடமும் நிறைந்த அரசியல் தர்மத்தின் மீது கால் வைத்து பார்க்கும் கூகிய பரதனுக்கு இப்போது அழ நேரமில்லை தாம் என்ன பேச வேண்டும் நானும் நந்தி கிராமத்திலேயே இருக்க வேண்டும் இந்த இடம் தபஸ்விகளுக்கானது இங்கு ராஜமாதா இருக்க முடியாது வரதா நானும் தபஸ்வினியாக இருக்க வேண்டும் என்பதுதான் என் விருப்பம் தபஸ்வினியாக வாழ்வதற்கு உரிய அருகதை ராணி தங்களுக்கு இல்லை ஆதாய அரசியலில் கபடத்தை மட்டுமே பயன்படுத்திய தங்களை போன்றவருக்கு தவம் எதற்கு மகாராணி தாம் தபஸ்வினி என்ற பெயரை கெடுக்காதீர்கள் வெறும் ராணி ராஜமாதா மாதா அதை உறுதியாக்க மாலையிட்ட கணவரையே மரணத்துக்கு இரையாக்கினீர்கள் இன்ற மகனையே இழிவாக பேச வைத்தீர்கள் வம்படி அரசியல் வீணாக கூடாதே ஆகையால் எப்போதும் மகாராணி என்றே தங்களை அழைப்பேன் தாம் ராஜ மாளிகையின் ராஜ மாதா அழியக்கூடாது மாளிகை ராஜமாதாவாக இருக்க ஆசை இல்லை பரதா மாளிகை ராஜமாதாவாக இருக்க எனக்கு ஆசை இல்லை ராஜமாதா என்ற என்னால் முடியாது ராஜபோகங்கள் பொய் என்று எனக்கு புரிகிறது மாளிகையில் இருக்க எனக்கு பிடிக்கவில்லை எனக்கு இல்லை அதனால்தான் அன்று நான் அப்படியெல்லாம் நடந்தேன் என் வாழ்வு பிறர் கேலி செய்யும் அளவுக்கு குறை கொண்டு விட்டது பரதா மீளாது நெஞ்சிலே சக்தி இல்லை நீதியாக சொல் தொடத்து என்னை மகனே உன்னை கும்பிடுகிறேன் பரதா என்ற இந்த பாவிக்கு சற்று தா போய் ராஜ மாளிகையில் வாழ என்று சொன்னால் அது கொடிய தண்டனை பரதா போய் ராஜ மாளிகையில் வாழ என்று சொன்னால் அது கொடிய தண்டனை பரதா மறக்காதே இதை தாம் ஒரு தண்டனை என்று பேசினால் காலம் உங்களுக்கு தந்த பரிசு அது முடியாது தம் கர்ம வினையின் பிடியில் இருந்து தப்பும் வாய்ப்பாக இந்த குடிலின் பேரமைதி சூழ்நிலையை பெரும் வாய்ப்பாக நினைத்தால் அது தவமாகாது தாம் செய்ய வேண்டிய தவம் எது தாம் செய்த அரசியல் அற்பத்தனங்களுக்காக அழுங்கள் ஒரு பரம்பரையின் கௌரவத்தை மண்ணாக்கினீர்களே ஆட்சியை அநியாயமாக கேட்டீர்களே தனையனை ஆட்சிப்பிடத்தில் அமர்த்தி குங்குமத்தை அழித்துக் கொண்ட கோமகளை அந்த ஒரு பாவம் போதுமே உங்களை துன்புறுத்தி துன்புறுத்தி துரத்த அதற்காக அதற்காக அழுது அழுது புலம்புகள் செல்லுங்கள் செல்லுங்கள் மகாராணி கைகை தமக்குரிய தவபூமி ராஜபவனம் தான் வாழ்க மகாராணி கைகேயி கொடுமைக்காரே என்ற பெயரில் பாராட்டு உனக்கு வாழ்க! இது, வரதன் சொல்கிறான் நான் அழுது புலம்பினால் தான் பாப விமோச்சனமாம் உங்களின் வேதனைக்கு எங்கள் குடும்பம் விழுந்தது அதன் விழுதுகளாவது தாங்கும் என்று நினைத்தேன் தர்மம் காக்க வேண்டும் என்று விழுதுகள் சொன்னது தலைக்கு நிஞ்சி பிள்ளைகள் தர்மத்தை எனக்கே எடுத்து பேசுகிறார்கள் என்னை மன்னித்து விடுங்கள் ராஜமாதா அயோத்தியில் கசப்பான நிகழ்வுகள் அந்த புயல் வீச்சில் என் நான்கு மருமகள்களும் அதிர்ச்சியின்றி இருந்தார்கள் இந்த குழந்தைகள் ஒரு சுகமும் அனுபவிக்கவில்லை மனதை உறுத்துகிறது என் தவிப்பை யாரிடம் சொல்ல பெண்ணை பெற்ற உங்களுக்கு ஆர்வம் சொல்ல எனக்கு தெரியவில்லை கணவன் மாளிகையில் சந்தோஷப்பட வாய்ப்பில்லை இவர்கள் தான் ஆனால் திருமகள்கள் எங்களுக்கு ராஜமாதா என் மகள்கள் இனிமேல் உங்கள் மகள்கள் புகழ்ச்சி அல்ல பெற்ற தாயின் உறவு கல்யாணம் தான் எனது பாக்கியம் அல்லவா தங்களை போன்ற மகாராணியின் சம்பந்தம் கிடைக்க தாம் கொண்ட உள்ளத்துக்கு ஈடேது ராஜமாதா நான்கு புனிதர்களின் தாயே எத்தனையோ ஜென்மங்களின் புண்ணிய நீதி காக்கின்ற பிள்ளைகள் கண்டு நம் குலம் என்றால் நாடே மன்னர் என்னிடம் சொன்னார் செல்வதற்கு முன்னார் ராஜமாதா கௌசல்யாவின் சரணங்களை வணங்கு என்றார் அத்தனை உயர்ந்த மாதாவின் திருமுன் இருப்பதே எங்கள் வாழ்வில் பாக்கியம்தானே இல்லை மகாராணி இல்லை தான் என்னை ஏற்றி சொல்லாதீர்கள் மன ஆறுதலுக்காக கூட அப்படி சொல்லாதீர்கள் இந்த பெண்கள் சோர்ந்து போயிருக்கிறார்கள் நல்ல பண்புள்ள குழந்தைகள் ராணியாக இருப்பதற்கு மன்னர் அவர்களை மிதிலையிலிருந்து தேர்ந்தெடுத்தார் மன்னரும் போய்விட்டார் மிதிலையில் கால் வைக்கும் பாக்கியத்தை இழந்தேன் தாங்கள் ஏதேதோ உணர்வில் தாழ்ந்து பேசுகிறீர்கள் நகரம் தங்கள் பாதம் படுவதை எதிர்பார்க்கிறது அங்கே எங்கள் ஜனங்கள் உங்களை வந்தனை செய்கிறார்கள் இங்கே தாம் தரும் வாழ்த்து மொழிகள் மிதிலையில் வளர்கிறது உங்கள் மக்கள் புண்ணியசாலிகள் மாசிக்கு அயோத்தியிலும் மக்களின் தான் பேரரசு நடக்கிறது தான் இதை நேரில் கண்டிருப்பீர்கள் நடக்கின்ற திருப்பங்கள் மன்னர் பண்புக்கு சாட்சி தனக்கு மாலையிட்டவனின் நிழல் போல் இருப்பவளை மனைவி என்கிறார்கள் அந்த மனைவி என்னும் சிறப்புக்கு சீதைக்கு ஈடியா